வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, கல் உப்பு பற்றி தாங்க. அதாவது கல் உப்பு மகாலட்சுமி கடாட்சம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை நம்ம பூஜை ரூமில் பயன்படுத்திகிட்டு இருக்கோம், நம்ம வீட்டு கிச்சனில் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஆனால் அதை எப்படிலாம் பயன்படுத்தினா நம்ம வீட்டுக்கு அதிர்ஷ்டம் வரும், நம்ம வீட்டில் வந்து வீண் செலவுகள் கம்மியாகி மகாலட்சுமி கடாட்சம் எப்படியெல்லாம் நமக்கு அந்த கல்லுப்பை பயன்படுத்தும் போது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்தை பற்றி தாங்க நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த விஷயம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் வீண் செலவுகள் கம்மியாகி உங்கள் வீட்லேயும் பணம் வந்து வரவு ஏதாவது ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ஏதாவது கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், கடன் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மாற்றங்கள் நடக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாருக்குமே தெரியும் கல் உப்பு அப்படின்னாலே மகாலட்சுமி கடாட்சம். அந்த கல்லுப்பை வந்து நம்ம மாதம் பிறக்கிற நாள், அப்புறம் வெள்ளி, செவ்வாய் இந்த மாதிரி நாளெல்லாம் நம்ம அதிகமாக கல்லுப்பை பயன்படுத்தும் போது அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கிறது மட்டும் இல்லை, வீண் செலவுகள் கம்மியாகி அந்த வீடு பாசிட்டிவாக இருக்கும். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுவும் கல்லுப்பை வந்து நம்ம எல்லாருமே பூஜை ரூமில் கண்டிப்பாக வச்சுருப்போம். வைக்காதவங்க கண்டிப்பாக இனி வந்து கல்லுப்பை வந்து நீங்கள் பூஜை ரூமில் பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா கல்லுப்பு வந்து லக்ஷ்மி கடாட்சம் கொடுக்கக்கூடியது. அதை வந்து நீங்கள் பூஜை ரூமில் சாமி முன்னாடி, அதாவது லக்ஷ்மி சிலை முன்னாடியோ லக்ஷ்மி ஃபோட்டோ முன்னாடியோ ஒரு சின்ன மண் அகல் விளக்குனாலும் சரி, அதாவது புதுசாக இருக்கணும் அதுலனாலும் சரி, அல்லது பித்தளை கிண்ணம், வெள்ளி கிண்ணம் இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி உங்ககிட்ட அதில் வந்து கல்லுப்பை நீங்கள் நிரப்பி வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் எப்போவுமே வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் அதை மாற்றி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. கல்லுப்பு வச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் கல்லுப்பை பயன்படுத்திட்டு இருக்கிறவங்க ஒரு சில பேர் மட்டும்தான் சமையலுக்கு அதை பயன்படுத்துகிறீங்க. ஒரு சில பேர் வந்து அதை அப்படியே அந்த வெள்ளிக்கிழமை ஆனவுடனே அந்த வியாழக்கிழமை நம்ம விளக்கு விளக்குறதுக்கு முன்னக்கூட்டி அதில் இருக்கிற கல்லுப்பை வந்து கால்படாத இடத்துல அந்த மாதிரி ஒரு சில பேர் போட்டுட்டு இருக்காங்க. கல்லுப்பை வந்து எனக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும்போது கல்லுப்பை இப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே நானும் கல்லுப்பை வந்து வீட்டோட திருஷ்டிக்காக வீட்டில் ஹாலில் வைக்கிறது, அப்புறம் அந்த முக்கில் கொண்டு வைக்கிறது, அதுக்கப்புறம் ரெண்டு நாள் மூணு நாளுக்கு ஒரு தடவை அதை போய் கால்படாத இடத்துல கொண்டு போடுறது, இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு ஒன் மந்த் நான் செஞ்சுட்டு இருக்கவும் எங்கள் வீட்டில் தேவையில்லாத கஷ்டங்கள் வர்றது மட்டும் இல்லை, வீட்டில் பண கஷ்டம் ரொம்ப வர ஆரம்பிச்சது. அதாவது சொல்லப்போனால் நாங்கள் ரொம்ப ஒரு நூறு ரூபாய்க்கு கூட நாங்கள் கஷ்டப்படுற நிலைமைக்கு நாங்கள் வந்துட்டோம். இது வந்து கல்லுப்பு தான் காரணமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உண்மைதாங்க. ஏன்னா கல்லுப்பு வந்து மகாலட்சுமி கடாட்சம். கல்லுப்பை வந்து தேவையில்லாமல் வீணடிக்கக்கூடாது. அப்படிங்கும்போது கல்லுப்பை வந்து ஒரு சில விஷயத்துல வந்து நம்ம தவறாக பயன்படுத்திட்டு இருக்கும்போது அது வந்து தேவையில்லாத வறுமைகள் கண்டிப்பாக கொண்டு வரும். அதனால கல்லுப்பை வந்து தயவு செய்து வீணடிக்காதீங்க. பூஜை ரூம்ல வச்சிருக்கிற கல்லுப்பை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நீங்க மாற்றும் போது சமையலுக்கு பயன்படுத்தலாம், தவறில்லை. ஏன்னா அதை வந்து சமையலுக்கு பயன்படுத்தும் போது நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ஆரோக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அந்த கல்லுப்பு சாப்பிடும்போது நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிறது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் யார் சம்பாத்தியம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து பணவரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த வீடு வந்து சுபிட்சம் இருக்கும், லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து கல்லுப்பு பூஜை ரூமில் வச்சுருந்தீங்க அப்படின்னா சமையலுக்கு பயன்படுத்துங்க. நீங்கள் தோசைக்கு அரைக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லதுங்க. ஞாயிற்றுக்கிழமை திருஷ்டி சுற்றலாம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை சுற்றுறது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை வந்து ஒரு சில பேர் வந்து இந்த கல்லுப்பு, மிளகாத்தூள், கடுகு இந்த மாதிரிலாம் போட்டு திருஷ்டி சுற்றுறாங்க. அதை வந்து வெள்ளிக்கிழமை கல்லுப்பு இருக்கிறதுனால அதை சுற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வெள்ளிக்கிழமை வந்து சூடம் மட்டும்தான் சுற்றணும். அதுக்கப்புறம் லெமன் அந்த மாதிரி இது திருஷ்டி சுற்றுறதுக்கு லெமன் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கல்லுப்பு வச்சு நீங்கள் திருஷ்டி சுற்றும் போது அது ஞாயிற்றுக்கிழமை தான் சுற்றணும். அந்த கல்லுப்பு வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நம்ம கையில் உள்ளங்கையில் எடுத்து கொஞ்சமாக கடுகு எடுத்துட்டு மூணு மிளகா வத்தல் அல்லது அஞ்சு வத்தல் எடுத்துட்டு யாருக்கு திருஷ்டி இருக்குன்னு உங்களுக்கு தோணுதோ அவங்களுக்கு நீங்கள் சுற்றிட்டு அது முச்சந்தியில் நடுவில் போடாமல் ஓரமாக போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கிற திருஷ்டி வந்து விலகிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வெள்ளிக்கிழமை கல்லுப்பு அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. ஒரு சில பேர் அப்படி பண்ணிட்டு இருக்கிறதுனால கூட அவங்களுக்கு வீட்டில் இருக்கிற கஷ்டம் வந்து தீராமல் கூட இருக்கலாம். அதனால் வெள்ளிக்கிழமை திருஷ்டிக்கு கல்லுப்பை தயவு செய்து நீங்கள் எடுத்து போட்டு சுத்தாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை சுற்றிக்கோங்க. ஒரு சில பேர் வந்து திருஷ்டிக்கு வந்து நீங்கள் ஹாலில் ஒரு பவுலில் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இந்த முக்கில் வைங்க, அதுக்கப்புறம் இந்த இடத்துல வைங்க, அதுக்கப்புறம் மூணு நாள் அஞ்சு நாள் கழித்து கால்படாத இடத்துல கொண்டு கொட்டிருங்க அல்லது செடியில் கொண்டு கொட்டிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. அது மிகப்பெரிய வறுமை வர்றதுக்கு ஒரு காரணம். அதனால் அந்த மாதிரி கல்லுப்பை வந்து தவறாக பயன்படுத்தாதீங்க. ஏன்னா கல்லுப்பு இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால கூட உங்கள் வீட்டில் இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜி வெளியே போகும். எல்லாருமே சொல்வோம், பல் கல்லுப்பு பயன்படுத்தணும் அப்படின்னா பாசிட்டிவ் எனர்ஜி தான் கிடைக்கும். ஆனால் பாசிட்டிவ் எனர்ஜி வெளியே போகிறதுக்கு காரணம் வந்து அந்த கல்லுப்பு கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை வந்து அப்சர்வ் பண்ணிரும். அது உண்மை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை வந்து நம்ம பூஜை ரூமில் தான் வைக்கணும். பூஜை ரூமில் வைக்கும்போது வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டி எதுவுமே உள்ளே வராதுன்னு சொல்லுவாங்க. அதை சமையலுக்கு தான் பயன்படுத்தணும். ஆனால் நீங்கள் ஹாலில் இந்த முக்கில் அந்த இதில் அப்படின்னு வச்சுட்டு அதை வந்து கால்படாத இடத்துல கொண்டு போடாதீங்க. ஏன்னா கல்லுப்பை அந்த மாதிரி நம்ம தவறாக பயன்படுத்தணும் அப்படின்னா வீட்டில் வறுமை வர காரணமாயிரும். அதனால வந்து கல்லுப்பை அந்த மாதிரி பயன்படுத்தாதீங்க. கல்லுப்பை எந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டியை எடுத்துரும் அப்படின்னு நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் என்ன திருஷ்டி இருந்தாலும் சரி, அல்லது பில்லி சூனியம் அந்த மாதிரி இருந்தாலும் சரி, உங்ககிட்ட ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி அந்த வீட்டில் இருக்குது அல்லது வீட்டில் கெட்ட சக்திகள் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுது, ஏதோ ஒரு சம்திங் உங்களுக்கு தோணுது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி கல்லுப்பை நீங்கள் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், இதில் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சி வீடு சுபிட்சம் ஆகிறது மட்டும் இல்லை, வீட்டில் வந்து பணவரவுகள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதுவும் சரியாயிருங்க. நான் சொல்கிற ஒரு சின்ன விஷயந்தான், இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது உங்கள் வீட்டோட வடகிழக்கு பகுதி, அதில் வந்து பீரோல் அந்த மாதிரி எதுவுமே வைக்கக்கூடாது.
அதில் வந்து நீங்கள் உருளி அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது வச்சுக்கலாம். அப்படி வைக்க வாய்ப்பு இல்லாதவங்க ஒரு கண்ணாடி பவுல் அல்லது கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணீர் ஊற்றி வச்சுக்கோங்க. அதில் வந்து கல் உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டால் கூட போதும். அதில் அரை ஸ்பூன் போட்டுட்டு மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டு வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அந்த முக்கில் வச்சுக்கோங்க. இது இது வந்து சாதாரண விஷயம் தான். ஆனால் இதனால் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிரும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க. இது நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. நானும் பண்ணி நான் இப்போ ஒரு ஒரு வருஷமாக தான் இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதனால தான் நானும் உங்கள் கூட இதை நான் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது வந்து நெ வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டியை எடுத்துரும். வீட்டில் கண் திருஷ்டி வராது, வீட்டில் சண்டை சச்சரவுகள் வராது, பணம் வந்து ஏதாவது ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த இது வைக்கிறதுனால உங்களுக்கு செல்வம் குவியும், வீட்டில் நகை எல்லாம் வாங்கிடலான்னு சத்தியமாக நான் பொய் சொல்ல மாட்டேன். இது வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து பணத்தட்டுப்பாடு கண்டிப்பாக அந்த வீட்டில் இல்லை அப்படிங்கிற சொல் வந்து கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்காது. ஏதாவது ரூபத்தில், அதாவது நல்ல வழியில் உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். நான் உழைச்சாதானங்க சம்பாத்தியம் பண்ண முடியும், இந்த மாதிரிலாம் வச்சா எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். உங்க உங்களுக்கு வந்து உழைக்கக்கூடிய வாய்ப்பை வந்து இது உருவாக்கி கொடுக்கும். இதை நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இதை வந்து நீங்கள் இதை வச்சு பாருங்க. ஏன்னா வடகிழக்கு பகுதியை வச்சு நான் ஒரு ஆல்ரெடி ஒரு வாஸ் வாஸ்து பற்றி நான் ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன். அதில் இந்த வடகிழக்கு பகுதியை பற்றி நான் பேசியிருக்கேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து வாஸ்து பிரச்சனை இருந்தாலும் இது கண்டிப்பாக சரியாயிரும். இதை வந்து வடகிழக்கு பகுதியில் நான் சொன்ன மாதிரி ஒரு கிளாஸில் தண்ணி ஊற்றி மஞ்சப்பொடியும் அரை ஸ்பூன் கல்லுப்பும் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் டெய்லி மாற்றுறதா இருந்தாலும் சரி, ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை மாற்றுறதா இருந்தாலும் சரி, இதை மாற்றிருங்க. ஆனால் வெள்ளி செவ்வாய் மட்டும் நீங்கள் இதை வா மாற்ற வேண்டாம். முந்தின நாள் ஊற்றின தண்ணியோடே இருந்துக்கலாம், தவறில்லை. ஏன்னா அதில் மஞ்சப்பொடியும் கல்லுப்பும் இருக்கிறதுனால அதை வந்து தூர ஊற்ற வேண்டாம். அதனால் மற்ற நாளில் நீங்கள் எப்போனாலும் மாற்றிக்கலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஒரு ஒரு மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண பிரச்சனை இருந்தாலும் சரி, வீட்டில் கண்திஷ்டி இருந்தாலும் சரி, மாற்றி மாற்றி யாருக்காவது நோய் இருந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா, அல்லது உங்கள் வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருந்தாலும் சரி, இதை செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் நடக்கும். ஆனால் இதை ரெண்டு நாள் மூணு நாள் செஞ்சுட்டு இது எதுவுமே பலன் அளிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே நிப்பாட்டாதீங்க. ஏன்னா நம்பிக்கை வந்து எப்போவுமே முக்கியங்க. ஏதாவது ஒரு காரியம் வந்து நீங்கள் அதை நம்பிக்கை வச்சு பண்ணும்போது கண்டிப்பாக அது நடக்குங்க. அது வந்து சொல்கிற ஒருத்தங்க யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு தவறான நம்பிக்கையை கொடுத்தாலும் நீங்கள் அதை நம்பிக்கையோடு செய்யும்போது அது நிச்சயம் பலன் பெறுங்க. இது வந்து நான் அனுபவப்பட்டு நிறைய பேர் இதை பண்ணிட்டு இருக்காங்க. நானும் இதை செஞ்சு எனக்கு நல்ல பலன் கொடுத்ததுனால தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். இதை நீங்கள் தைரியமாக செஞ்சு பாருங்கள். இது ஒரு சின்ன விஷயம்தான். கண்ணாடி கிளாஸ், மஞ்சள் பொடி, கல்லுப்பு, இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்கும். ஒரு ஒன் மந்த்லேயே உங்கள் வீட்டில் நடக்கிற நெகட்டிவிட்டி போய் பாசிட்டிவாக என்னெல்லாம் நடக்கு அப்படிங்கிறத நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க. இது அவ்வளோ பெரிய இது. ஏன்னா வடகிழக்கு பகுதியில் தான் வாஸ்து பகவானோட தலைப்பகுதி இருக்கிறதாகவும் அந்த வீட்டில் வந்து பாசிட்டிவிட்டி இருக்கிற இடம் வந்து வடகிழக்கு பகுதி அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த பாசிட்டிவிட்டி இருக்கிற இடத்தான வடகிழக்கு பகுதியில் நீங்கள் இதை வைக்கும்போது மேலும் அந்த வீடு வந்து சுபிட்சமாகி வீடு வந்து லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். கண்டிப்பாக அந்த வீட்டில் எந்த பண பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் எதுவுமே இருக்காது. நிம்மதி மட்டும்தாங்க இருக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் கிச்சனில் வந்து கல்லுப்பு நம்ம பயன்படுத்துவோம். அதையும் ஒரு சில பேர் வந்து தூர போட்டுருவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. வீட்டோட தென்கிழக்கு பகுதியில் தாங்க அக்னிமூலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் சுக்கிரனோட ஆட்சி செய்கிற இடம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இடத்துல வந்து நம்ம கல்லுப்பு வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்தியதுனால கல்லுப்பு அந்த இடத்துல வைக்கும்போது மேலும் அந்த வீட்டில் வந்து பணவரவுகள் அதிகரிக்கும். அந்த வீட்டில் வந்து ஏதாவது செலவுகள் வந்துக்கிட்டே இருக்குது, உழைக்கக்கூடிய இதே கிடைக்கல, அந்த வீட்டில் வந்து மாற்றி மாற்றி ஏதாவது செலவுகள் வந்துக்கிட்டே இருக்குது, உழைச்சாதாங்க பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உழைக்கக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக அந்த அமைப்பு வந்து கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா சுக்கிரனோட அமைப்பு வந்து அந்த இடத்துல தென்கிழக்கு பகுதியில் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல கல்லுப்பை வந்து ஒரு பீங்கான் ஜாடி அல்லது அகல் விளக்கு, புது அகல் விளக்கு ஏதாவது ஒன்று, அகல் கிண்ணம் அப்படி இருந்தால் கூட ஓகே, அந்த மாதிரி இருந்து அதில் கல்லுப்பு வச்சுக்கோங்க. அல்லது பித்தளை இந்த மாதிரி உங்ககிட்ட என்ன இருக்கோ அதில் வந்து நீங்கள் வந்து கண்ணாடி பவுல் அந்த மாதிரி எது இருந்தாலும் சரி அதில் வந்து கல்லுப்பை நிரப்பி வச்சுட்டு அது மேலே அஞ்சு ரூபாய் காயின் வந்து நீங்கள் அந்த கல்லுப்பு க கல்லுப்புக்குள்ளே நீங்கள் புதைச்சி வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் அப்படி வைக்கும்போது சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த வீட்டில் பணவரவு அதிகரிச்சுட்டே இருக்கும். அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இது வந்து அடிக்கடி நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் போது வீடு வந்து கண்டிப்பாக பாசிட்டிவாக மாறும். அந்த வீட்டில் அன்னத்துக்கு எந்த தட்டுப்பாடும் இருக்காது. அந்த வீட்டில் இருக்கிறவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியூர், வெளிநாட்டு பயணம் அந்த மாதிரி ஏதாவது செல்லும்போது அந்த வீட்டில் வந்து ஏதாவது சாப்பாடுக்கு ஒரு சில இடத்துல போகும்போது சாப்பாடே கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அப்படிப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக கல்லுப்பை வந்து நீங்கள் கிச்சனில் இந்த மாதிரி பயன்படுத்தும் போது அந்த வீட்டில் இருக்கிற உறவினர்கள் க ஏதாவது நமக்கு முன்பின் தெரியாத ஏதாவது ஒரு ஊருக்கு போகும்போது அந்த இடத்துல சாப்பாடு தட்டுப்பாடு இருக்குது, அந்த இடத்துல சாப்பாடு எங்கே இருக்குன்னே தெரியல அப்படிங்கிற சூழ்நிலையில ஒரு சில பேர் எனக்கு சாப்பாடுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஒரு நேரம் ஒரு ரெண்டு நேரத்துக்கு சாப்பாடு அங்கே கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் வீட்டு உறவினர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் அன்னம் தட்டுப்பாடு அப்படிங்கிறது எந்த சூழ்நிலையிலும் வராது. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்து அன்னம் ஏதாவது ரூபத்தில் வந்து கடவுள் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாரு. அதனால் நீங்கள் கல்லுப்பை வந்து தென்கிழக்கு பகுதியில் இப்படி நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் அன்னபூர்ணியோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சில பேர் வந்து வீடு துடைக்கும் போது கல்லுப்பை பயன்படுத்துகிறாங்க. என்னோட தனிப்பட்ட அபிப்பிராயம் என்ன அப்படின்னா, கல்லுப்பை வந்து வீட்டில் வந்து நம்ம அதை பயன்படுத்தக்கூடாது. அதாவது வீடு துடைக்கிறதுக்கு வந்து அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா வீண் செலவுகள் வர்றதுக்கும் வறுமை தரித்திரம் வர வந்து இது மிகப்பெரிய காரணம். ஒரு சில பேர் நீங்கள் இதை தொடர்ந்து பயன்படுத்தி எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஓகே. என்னோட ஒப்பீனியன் என்னென்னா, தனிப்பட்ட முறையில் நான் இதை பயன்படுத்தி எனக்கு வந்து வறுமை தான் வந்துச்சு. அதனால் கல்லுப்பை வந்து வீடு துடைக்கிறதுக்கு தயவு செய்து உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா அதை பயன்படுத்தாதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பூஜை ரூமில் வந்து கல்லுப்பை தாராளமாக பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லை, கல்லுப்பை வந்து நீங்கள் அந்த செல்ஃப் இதெல்லாம் நீங்கள் துடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கல்லுப்பை போட்டு வச்சு அந்த தண்ணியை எடுத்து அதை நீங்கள் வாஷ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த பூஜை ரூமில் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்குங்க. உங்கள் வீட்டே ஒரு பாசிட்டிவாக இருக்கிறத கண்டிப்பாக பார்ப்பீங்க. அது வந்து உங்கள் வீட்டில் ஹால், பெட்ரூம், கிச்சன் இதெல்லாம் கல்லுப்பை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா கால் மிதிக்கிற இடம், அதில் வந்து கல்லுப்பை பயன்படுத்தக்கூடாதுன்னு என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. ஒரு சில பேர் வந்து சமையலுக்கு கல்லுப்பு பயன்படுத்த மாட்டாங்க. அதாவது பொடி பொடி உப்பை தான் பயன்படுத்துவாங்க, கல்லுப்பை பயன்படுத்த மாட்டாங்க.
அப்படி பயன்படுத்துறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நல்லதில்லை. ஏன்னா பொடி உப்பை விட கல் உப்பு தாங்க சமையலுக்கு ரொம்ப நல்லது. அதுதான் ரொம்ப ஆரோக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கல் உப்பை நீங்கள் வந்து சமையலுக்கு பயன்படுத்தும் போது ரொம்ப நல்லது. அதை நீங்கள் சாதத்துக்கு வந்து சாதத்துக்கோ அல்லது சமையலுக்கோ நீங்கள் ஏதாவது குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் சரி, அதில் வந்து நீங்கள் கல் உப்பு போட்டு வைங்க. பொடி உப்பு பயன்படுத்தாதீங்க. அளவு தெரியறதுக்காக நீங்கள் பொடி உப்பு பயன்படுத்தலாம். ஆனால் இனி வந்து நீங்கள் கல் உப்பை பயன்படுத்தி பாருங்களேன். கொஞ்ச நாள்லேயே உங்கள் வீட்டில் ஏதாவது ரூபத்தில் பணவரவு அதிகரிக்கிறத நீங்கள் கண்கூடா பார்ப்பீங்க. சமையலுக்கும் கல்லுப்புக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கும் என்னங்க சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி கிடையாதுங்க. நம்ம கிட்ட ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கல்லுப்பு பயன்படுத்தும் போது அது வந்து பாசிட்டிவாக மாறிடுங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் சாப்பிட்றதுக்கும் கல்லுப்பை வந்து தயவு செய்து பயன்படுத்துங்க. பொடி உப்பை பயன்படுத்தாதீங்க. கல் உப்பு தாங்க ஆரோக்கியம். இப்போ நிறைய இடத்துல வந்து பொடி உப்பை மாற்றி கல் உப்புக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நீங்கள் கல் உப்பை பயன்படுத்துங்க. சில பேர் வந்து சாதத்தில் கல் உப்பு போட்டே சமைப்பாங்க. அது ஒரு சில இடத்துல பண்ணிட்டு இருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் கேள்விப்பட்டது வந்து அந்த கல் உப்பு வந்து சாதத்தில் மகாலட்சுமி கடாட்சம், அதாவது வந்து சாதம் அரிசி அப்படிங்கிறது அன்னபூரணி. அது மட்டும் இல்லை, அதில் போடுற கல் உப்பு வந்து மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இது ரெண்டும் சேர்ற இடத்துல அன்னத்துக்கும் செல்வத்துக்கும் எந்த குறையும் இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பொங்குற சாதத்தில் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு போடுறாங்க. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள். பார்க்குற யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணீங்க அப்படின்னா நான் புரிஞ்சுப்பேன் என்னோட சேனலில் நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத.